லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தளிமேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மெய்யாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2468வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியுடைய 3வது பாசுரம் 1017வது பெரிய திருமொழி பாசுரம். பரகால நாயகி கண்ணனை சேர முடியாமல் பரிதவிக்கும் போது இயற்கையாக மற்றவர்கள் சந்தோஷப்படுகிற விஷயமெல்லாம் தனக்கு துன்பமாக தோன்றுகிறதே, அதற்கு காரணம் நான் அவனோடு சம்பந்தப்பட வேண்டும் என்று நினைப்பதனால்தானே. நான் மட்டும் மற்றவர்களைப் போல உலக விஷயங்களிலே நாட்டம் கொண்டிருந்தால் இவையெல்லாம் இன்பமாக இருக்குமே. அவ்வாறு இல்லாமல் உலக விஷயத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கிற அவனே எனக்கு எல்லாம் நினைக்கிற பொழுது எனக்கு உலகத்திலார் மற்றவர்கள் அனுபவிக்கிற சாதாரண சந்தோஷமெல்லாம் கூட துன்பமாக இருக்கிறதே என்று புலம்புவதான பாசுரம். அந்த வகையிலே இந்த பாசுரமும் மூன்றாவது பாசுரம் 11ஆம் பத்தினுடைய இரண்டாம் திருமுறையுடைய 3வது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலும் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 1017வது பாசுரம். மல்லோடு கஞ்சனும் துஞ்ச வென்ற மணிவண்ணன் அல்லி மலர் தன் துழாய் நினைத்து இருந்தேனையே இணைத்து இருந்தேன் எனையே எல்லியின் மாருதம் வந்து அடும் அது அன்றியும் கொல்லை வல் ஏற்றின் மணியும் கோயின்மை செய்யுமே. மல்லாதி மல்லர்களாக இருக்கக்கூடிய சாணூரன் முஷ்டிகன் என்கிற மல்லர்கள், கம்சன் அந்த இரு மல்லர்களையும் தன்னுடைய தங்கையின் பையன் வந்து தன்னை கொல்லுவான், அப்படி தன்னை கொல்ல வருகிற போது அவனை எதிர்த்து நின்று அவனோடு போர் புரிந்து அவனை கொல்ல வேண்டும் என்பதற்காகவே அந்த மல்லர்களை வளர்த்தானாம் சாணூரனையும் முஷ்டிகனையும். மிகப்பெரிய உடம்போடு உணவு உண்பதும் வாழ்வதும் கண்ணனை கொல்வதற்கே என்று வளர்ந்தவர்கள் கம்சனால் வளர்க்கப்பட்ட அந்த மல்லர்கள். மிகப்பெரிய கம்சனே ஒரு மிகப்பெரிய மல்லன். அவர்கள் அத்தனை பேரையும் மீன் கொன்றொழித்த கண்ணபிரான் மணிவண்ணன் போன்றவன். அப்படி அந்த கண்ணபிரானோடு நான் சேர்ந்து கலவி அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்து அது கிடைக்க பெறாவிட்டாலும் கூட அவனுடைய திருமணியிலேயே எப்போதும் இருக்கிற திருத்துழாய் மாலையாவது தனக்கு கிடைக்குமோ என்று அல்லும் பகலும் நான் சிந்தனையாக கிடக்கிறேன். அது எனக்கு கிடைத்த பாடில்லை. அது மட்டுமல்ல, காலையில் மேயச் சென்ற காளை மாடுகளும் பசுக்களும் மாலையிலே வீடு திரும்புகிற போது அந்த காளை மாடினுடைய கழுத்திலே கட்டப்பட்டிருக்கிற மணியானது அசைந்து வருகிறதே, அந்த நாதம் மற்றவர்களுக்கு இனிமையாக இருக்கிறது, ஆனால் எனக்கோ துன்பத்தை தருகிறது என்று சொல்லுகிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்தில். எம்பெருமானுடைய துளசி மாலைதான் எனக்கு பிரசாதம் என்று நான் கருதுவதால் எனக்கு அது கிடைக்க பெறாமையால், அவனோடு சேர பெறாமையால் மாலை நேரத்து மாருத காற்றும் மாருதம் என்கிற மாலை நேர காற்றும் மணி ஓசையும் துன்பமாக இருக்கிறது. அவ்வாறு இல்லாமல் கண்ணனை நினைக்காமல் சாதாரண பெண் பிள்ளைகள் இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் சந்தோஷமாகத்தானே இருக்கிறார்கள். எனக்கு இவன் மேல் ஆசை வைத்ததனால் அல்லவா இந்த துன்பம் என்று பரகாலநாயகி தான் கண்ணனையே நினைத்து உருகுவதால் கண்ணனுடைய சவகாசமும் கண்ணனுடைய அண்மையும் தனக்கு கிடைக்காததனால் துன்பப்படுகிறேன். எது எல்லாம் சாதாரண ஜனங்களுக்கு இன்பமாக பயக்குமோ அவையெல்லாம் கூட எனக்கு துன்பத்தை தருகிறது. காரணம், நான் கண்ணனையே நினைத்து அவன் வர வேண்டும், அவனோடு கழிக்க வேண்டும், அவனோடு இருக்க வேண்டும், அவன் அணிந்த மாலை எனக்கு வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறதால் அது கிடைக்க பெறாததால் நான் மாலை நேரத்து மாறுதமும் எனக்கு சரியாக உடம்புக்கு ஏதுவாக இல்லை. மாலை நேரத்து மணியோசையை கேட்கிற போது மகிழ்ச்சி அடைவார்களே மற்றவர்கள், அந்த மகிழ்ச்சி எனக்கு ஏற்படவில்லை என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். மல்லொடு கஞ்சனும் துஞ்ச வென்ற மணிவண்ணன் அல்லி மலர் தன் துழாய் நினைத்திருந்தேனையே, எல்லியின் மாருதம் வந்து வந்து அடும் அது அன்றியும் கொல்லை வெல் வேற்றின் மணியும் கோயின்மை செய்யுமே. காயேன வாச்சா மனசேந்திரிவா புத்தியாத்மனா வா பிரகிருதே சுபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துக்குள்ள இருக்கும் போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துக்கொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவி வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.